பொது வேட்பாளர் என்கிற நிலைப்பாடு இந்த பொது வேட்பாளர் மீது அல்லது அந்த ஒரு மையக் கருத்தின் மீது மக்கள் கொடுக்கக்கூடிய ஆணை அல்லது அந்த பலம் என்பது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விடயம் தொடர்பாக எத்தகைய செல்வாக்குகளை செலுத்தும் வரும் நீங்கள் நம்புகிறேன் புதிய அரசிடம் நீங்கள் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் அவையாவது இருக்கிறார் அரசை பொறுத்த வரைக்கும் ஆறாயிரம் பேர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி குறிப்பிடுகிறது அதாவது வெளி விவகார அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் இந்த தகவலை குறிப்பிட்டிருக்கிறார் உங்களிடம்

வல்லரசுகள் தமக்கான ஒரு நல்ல நண்பனை தேடுகின்ற ஒரு தளம் ஈழத்தமிழர்களோ தமது நிலைப்பாட்டை உலகிற்கு கூற விளையும் ஒரு புலம் விடுதலை போராட்டம் என்பதை நடந்த காலம் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வணக்கம் உறவுகளே மற்றும் ஒரு சிறப்பு நேர்காணல் வழியாக சந்தித்திருக்கிறோம் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பரபரப்பாக நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியில் ஐநாவிலே மனித உரிமைகள் கூட்டத் தொடருக்கான காலப்பகுதியாகவும் இது மாறி இருக்கிறது இருந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் சார்பாக அதனுடைய செயலாளர் லீலா தேவியவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார் அவரை இணைத்து கொள்ள போகிறோம் இணைய ஊடாக ஏனென்றால் உரையாட வேண்டிய விடயங்கள் நிறைந்திருக்கிறது புதிய அரசு புதிய காலப்பகுதியாக மாறுகிற போது இவை தொடர்பாக என்ன நிலைப்பாடுகளை கொண்டிருக்க போகிறார்கள் என்பதும் தமிழ் மக்கள் கவனம் குவிக்க வேண்டிய இன்னும் ஒரு வடிவமாக இருக்கிறது அழைக்கலாம் வணக்கம் உங்களை அன்பாக நாங்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம் தமிழ் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தமிழ் கட்சிகள் தொடர்ச்சியாக ஐநாவினுடைய தீர்மானங்களுக்கு ஆதரவினை தெரிவித்து வருகிறது இந்த இடத்துல உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது

உண்மையாகவே கொண்டு வருவது தொடரமாக கிடைக்க போவதான வகையில் பொறுத்த வகையில் எங்களுக்கு ஒரு சந்தோஷத் தொடர்வதாக தான் அமைந்தது ஆனால் ஒரு சில அமைப்புகள் அவற்றை கூடிய வேண்டும் இருந்தன்கிட்ட அதுவே பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் சொல்லு குறிப்படவில்லை வடக்குழக தமிழர்கள் குறிப்பாக குறிப்பிடப்படவில்லை என்ற குறைபாடுகள் காணப்படுகின்ற நிலைப்பாடு நாங்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து ஐநா கூட்டத்தொடரில் இருந்து வருகிறோம் காலகட்டம் நாங்கள் எவளவுங்களுக்கு சொன்ன போதும் அவர்கள் அதை கேட்டு விட்டு விட்டு சொன்னார்கள் ஆனால் தற்போது அவர்களின் உலக மாறி கிட்டத்தட்ட எங்களுக்கு ஆதரவாக பல நாடுகள் முக்கியமாக அந்த அணிசு கோபுரம் சொல்லப்படுகிற அந்த எடுக்கிற அந்த நாடுகள் அனைத்துமே

எனவே வந்த ஆணையாளர்கள் எதிர்பார்க்க முடிக்க இருந்தாலும் எதிர்பார்க்க கடந்து இந்த ஒரே கோரிக்கையை நாங்கள் கூடுதலாக இருக்கிறோம் இந்த ஆவணத்தை அந்த சமாந்தரமாக தரப்பட்ட ஆவணங்களும் கூறப்பட்ட ஆவணங்கள் அப்படி பல சரமாக இருந்த வைத்து இலங்கைக்கு எதிராக இலங்கை சர்வதேச நீதி பொது உழைப்பு கொண்டு போவதற்கு அவை எனவே ஆவணங்கள் கிரட்டப்படும் அதே வேளை இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் கொண்டு இம்முறை தீர்மானத்தை பார்க்கிற போது கடந்த காலத்தினுடைய தீர்மானத்தை கால நீடிப்பு செய்வதாகத்தான் இருப்பதை போல தெரிகிறது நீங்கள் இதை எப்படி பார்க்கிறீர்கள் മക്കളെ ആവണിയ പോലീ ഇതുവരെ ആവണങ്ങളെയും ഒരു സിലൂപ്പുകൾ തങ്ങളുടെ இவ்வளவு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கோ எதிர்ப்பு ஆவண தேவை மையமாக எடுக்க போகின்றது காலநெடிப்பு கட்டாயம் தேவை அந்த கால நெடிப்பு அந்த நீதி பொறிமுறைக்கு பாதகமாக இருக்கக்கூடாது என்பதுதான் நிலைப்பாடு அதை மிகவும் உத்தி சொல்லி இருக்கிறோம் எனக்கு நிமிடம் எட்டு நிமிடங்கள் அவர்களால் வழங்கப்பட்டது தொடர்பாக காரணமாகவும் பாதிக்கப்பட்டவர்களின் மீது உள்ள ஒரு நிமிடமாக இருக்கிற இல்லை எட்டு நிமிடங்கள் எனக்கு அனுமதித்திருந்தார்கள் அதிலே நான் வழக்கமாக கூறியிருந்தேன் வரவேற்கும் இழுத்து கொண்டு எதிர்த்து உங்களுக்கு திருப்தியாக இருக்கிறது ஆனால் இன்றைக்கு நாட்டினுடைய இந்த நிலைமையை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பரபரப்புகள் நகர்ந்து கொண்டிருக்கிறது புதிய அரசு வரப்போகிறது என்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது ஆனால் இந்த மும்மணி போட்டியாக மாறியிருக்கக்கூடிய இந்த ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அது இருந்திருக்கக்கூடிய ஜனாதிபதியாக இருக்கட்டும் அல்லது இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களாக இருக்கட்டும் அல்லது இன்னும் மிக முக்கியமான போட்டியாளர் சஜித் பிரேமதாசவாக இருக்கட்டும் அல்லது அனுரகுமாரதி திசாநாயக்காவாக இருக்கட்டும் இவர்கள் மூவருமே தமிழ் மக்கள் தொடர்பாக அல்லது நாங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் குறிப்பிடுகிற இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக இவற்றை செய்வார்கள் என்று நீங்கள் கருதுகிறீர்கள் ாலும்டங்க அவர்கள் மூடிய படையினரையும் நாங்கள் உறுதிமொழியா அவர்கள் அதேபோல இன்னும் ஜனாதிபதி

ஒரு நிலைப்பாடு தமிழ் பொது கோரிக்கையை சர்வதேசத்துக்கு காட்டக்கூடிய ஒரே அதனால் நாங்களும் இந்த

ஒரு நிலைப்பாட்டில இல்லாமல் ஒருவர் ஒரு நிலைப்பாடு இன்னும் ஒருவர் இன்னும் ஒரு நிலைப்பாடு ஒரு காலமாக இந்த காலம் இருக்கிறது இது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் அவர்களுக்கான நீதியை கோருகிற இந்த பொறிமுறையிலே எத்தகைய தாக்கங்களை செலுத்தும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்

அவர்களை போலத்தில் விரும்புவார்கள் உங்களும் இனாவதங்கள் இருந்தே இனாவது அவர்கள் மறப்போம் அவர்கள் இனிமாவது மனநாங்க இருக்கிறீர்கள் இன்னமொரு முக்கியமான உடைய பரப்பு அரசை பொறுத்த வரைக்கும் ஆறாயிரம் பேர் காணாமல் என்று சொல்லி குறிப்பிடுகிறது அதாவது வெளி விவகார அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் இந்த தகவலை குறிப்பிட்டிருக்கிறார் உங்களிடம் தரவுகள் இருக்கிறதா திரட்டி இருக்கிறீர்களா என்ன நிலைப்பாடு உங்களிடம் உள்ளது நாங்கள் முதமாக இருக்கிறது இப்போ அவசியம் இருக்கிறது எங்களுக்கு அதுக்குரிய வழங்குவார்கள் எங்களை நினைப்பதற்கு நாங்கள் நாங்கள் மிகவும் சிரமப்படுவோம் இதே நேரத்தில் அரசை பொறுத்த வரைக்கும் அரசு ஓஎம்பி அலுவலகத்தை சாடுகிறது அதே நேரத்திலே அதாவது காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான பணிமனையை வந்து கை காட்டுகிறது ஐநாவும் இதனை ஆதரிக்கிறது உங்களுடைய நிலைப்பாட்டின்படி இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் என்பது கேட்கப்படுகிற கோரிக்கைகளுக்கான தீர்வை தரும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா நாங்கள் நினைப்பாக

அதை தமிழக ஜனாதிபதி அவர்களிடம் கையெழுத்து அலுவலகத்தை சர்வாதிகார போக்குடன் ஓஎன்பி சட்டத்திலே கொண்டு வந்தது சட்டத்திலே செய்தது சட்டத்தின்

நாங்கள் அவர்களை அவர்களை அவர்களுக்கு வழங்கப்படுத்துவதற்கு நாங்கள் ஐந்து விண்ணப்பங்கள் அவர்களிடம் கொடுத்திருந்தோம் அந்த ஐந்து விண்ணப்பங்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபதாம் தேதி கொடுத்தோம் மாதத்தில் வாய்ப்பு கேட்டிருக்கிறது அவற்றை விலைத்திருத்தும் அவற்றை திரும்ப இப்படியான சந்திருந்தோம் அதே போல நிகழ்வு கலைத்தது அதைவிட ஒரு மக்கள நிகழ்வுகளில கலைத்தது அதை விட கூடு

பொரிகின்றது இதே நேரத்தில் பொது வேட்பாளர் என்கிற நிலைப்பாடு இந்த பொது வேட்பாளர் மீது அல்லது அந்த ஒரு மைய கருத்தின் மீது மக்கள் கொடுக்கக்கூடிய ஆணை அல்லது அந்த பலம் என்பது வெலைந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விடயம் தொடர்பாக எத்தகைய செல்வாக்குகளை செலுத்துமுறை நீங்கள் நம்புகிறீர்கள் அதன் மீதான உங்களுடைய அந்த நம்பிக்கையை படி இருக்கிறது உண்மையாகவே மக்களை உணர்ந்து ஆரம்பிக்க வேண்டும் விமர்சனங்கள் இருக்கின்றன கருதங்கள் இருக்கின்றன எங்களுக்கு வந்து வீடுகளாக விளச்சாரம் செய்யக்கூடியிருப்பாங்க ஆனால் இதை தெரிந்துது

நாங்கள் தொடர்ச்சியாக உரையாடலாம் ஆனால் நேரத்தை கருத்தலை கொண்டு இத்தோடு இந்த நேர்காணலை நிறைவு செய்து கொள்ளப் போகிறோம் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பரபரப்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அதனுடைய முடிவுகளை எதிர்பார்த்து மக்கள் காத்துக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியிலே மிக முக்கியமான செய்திகளையும் நாங்கள் இந்த நேர்காணல் வழியாக அழைத்து சென்றிருக்கிறோம் என்கிற நம்பிக்கையோடு மிக்க நன்றி நீங்கள் ஜெனிவாவில் இருந்து இணையவளின் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள் உங்களுடைய பயணம் தொடரட்டும் சந்திக்கலாம் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறப்பு நேர்காணல் ஊடாக இணைந்திருந்தோம் ஸ்ரீலங்கா மக்கள் தமக்கான தலைவனை தெரிவு செய்ய ஒரு களம் தமக்கான ஒரு நல்ல நண்பனை தேடுகின்ற ஒரு தளம் ஈழத்தமிழர்களோ தமது நிலைப்பாட்டை உலகிற்கு கூற விளையும் ஒரு புலம் விடுதலை போராட்டம் கடந்த காலம் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில்